வணக்கம் அன்பர்களே. 2024 புத்தாண்டு பலன்கள். இந்த 2024ஆம் ஆண்டிலேயே அனைவருக்கும் அனைத்து விதமான வளங்களும் நலங்களும் பெற நவ கிரகங்களினுடைய நல்லாசிகள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். அனைத்து நேயர்களுக்கும் இந்த 2024 புத்தாண்டு வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு, இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் 16ஆம் தேதி, அதாவது திங்கட்கிழமை அன்று சிம்ம ராசி, அதாவது பூர நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் பிறக்க இருக்கிறது. மேசராசி அன்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டிலே பலவிதமான மாற்றங்களையும் தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய, எண்ணிய காரியங்கள் ஈடேறக்கூடிய, எதிலும் வெற்றி பெறக்கூடிய, சிகரத்தை தொடக்கூடிய ஒரு நல்லதொரு ஆண்டாகவே உங்களுக்கு அமையிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசியிலேயே பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியிலேயே அமர்ந்து கொண்டு 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடியது இறைவனுடைய முழு அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு திகழ இருக்கிறது. அதே சமயம் இந்த ஆண்டினுடைய தொடக்கத்திலேயே ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலே அமருவதும் உங்களுக்கு கூடுதல் சிறப்பை தரக்கூடிய அம்சம். கடந்த 1.5 வருடங்களாக உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான் அமர்ந்து கொண்டு பலவிதமான இன்னல்களை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்களுடைய மனதில் குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு தெளிவில்லாத தன்மை. ஏன்னா சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம், விஷத்தன்மை கொண்ட கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்க ராசியிலேயே இருந்து அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தது. எண்ணிய காரியங்கள் செயல்பட முடியாத தன்மை, அதாவது உங்களுடைய தலையிலேயே உட்கார்ந்திருக்கிறதுனால ஒரு டிசிஷன் மேக்கிங்ல ஒரு குழப்பத்தை தரக்கூடிய தன்மையை கொடுத்து கொண்டிருந்தது. இந்த வருடம் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமையிருக்கிறது. அந்த குரு பகவான் இந்த உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து 5ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார், பஞ்சம ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா. அப்போ முதலில் பூர்வீகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரக்கூடிய ஆண்டு. அதாவது தகப்பன் தகப்பன் வகையாரம் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொல்லைகள் விலகக்கூடிய தன்மை, பாகப்பிரிவினை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான தன்மையில் இருந்து கொண்டு மன அழுத்தத்தில் இருந்து கொண்டு இருந்த இந்த மேசராசி என்பர்கள் அதிலிருந்து முழுவதும் விலகக்கூடிய ஒரு நல்லதொரு ஆண்டு. அதே சமயத்தில் 5ஆம் இடத்தை அந்த குரு பகவான் பார்த்து அந்த 5ஆம் இடத்தை வலிமை பெற செய்கின்ற காரணத்தால குழந்தைக்காக, அந்த குழந்தை பிறப்புக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், ஒரு நல்ல இந்த 2023 ஒரு குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள், அந்த குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தையினுடைய மழலை சத்தம் உங்களுடைய வீட்டில் கேட்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளை விட்டு பிரிந்தவர்கள், குழந்தை சார்ந்த விஷயத்தில் மனக்கசப்போடு இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் சுப காரியங்கள் நடக்கலையே, எனக்கு ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருந்தேன், ஆனால் போன வருஷம் எல்லா விதத்திலும் தட்டுண்டே போயிருந்தது, எனக்கு பிடித்த ஒரு வரன் அமையல அப்படின்னு இருந்த இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் நினைத்தவாறு உங்கள் எண்ணியவாறு உங்களுக்கு வரனை அமையக்கூடிய தன்மை. ஏன்னா கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே ராகு இருந்து கொண்டு 7ஆம் இடத்தில் கேது அமர்ந்து கொண்டு திருமணம் சார்ந்த விஷயத்தில் தடையை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. ஆனால் ஒரு சிலருக்கு திருமணம் நடந்தது, ஆனால் திருமணம் நடந்தாலே குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அது இந்த வருடம் அது எல்லாமே விலகப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ளேயே அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. இதுவரை குழந்தையில சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு குழந்தை சார்ந்த வரங்கள் கொடுக்கக்கூடிய அத்தனை வகையான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. தகப்பனுக்கும் உங்களுக்கு உறவில் இருந்து வந்த விரிசல்கள் எல்லாம் மறையக்கூடிய தன்மை. தகப்பனுடைய தொழில் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை. உறவினர்கள் யாரெல்லாம் உங்களை உதாசனப்படுத்தி கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் உங்களை புரிந்து கொண்டு உங்களோடு ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் 10ஆம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமர இருக்கிறார். அப்போ அந்த 11ஆம் இடமான லாபஸ்தானம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய செய்யக்கூடிய வேலை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்லதொரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக உங்களுக்கு இருக்க போகிறது. ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்ற அப்படின்னா, இந்த குருவினுடைய பெயர்ச்சிக்கு அப்புறம், அதாவது இந்த குரு பகவானானது வருகின்ற அந்த ஏப்ரலுக்கு அப்புறம், அதாவது மே 1ஆம் தேதி 2ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறது. அதாவது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் போய் அமர்கிறது. அப்ப தனஸ்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய இந்த நிலையில் அந்த குரு பகவானுடைய பாக்கிய பார்வை 10ஆம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தின் மீது பதிகிறது. அப்ப யாரெல்லாம் ஒரு நல்ல தொழில் அமையல, ஒரு நல்ல வேலை மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு எல்லாம் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்கள் தொழில் ரீதியில ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல லாபகரமான தன்மை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப யாரெல்லாம் தன்னுடைய பேச்சு சார்ந்த, தன்னுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட, தன்னுடைய பேச்சு, அதாவது தன்னுடைய அறிவு புத்தி வைத்து செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக உங்களுக்கு நல்லதொரு, அதாவது ஒரு புகழையும் பெயரையும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த வருடம் நீங்கள் அனுபவிக்கலாம். அதே சமயத்தில் அந்த 10க்குரியவன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார் அல்லவா, அப்ப தொழிலின் மூலமாக லாபங்களை பெருகக்கூடிய தன்மை, புதிய ஸ்தாபனங்களை உருவாக்கக்கூடிய தன்மை. இது நாள் வரைக்கும் நான் வேலையில் இருந்தேன், அது இதுவரைக்கும் கஷ்டப்பட்ட, நான் ஒரு சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு ஆர்வமுடைய இந்த மேசராசி என்பவர்கள் சொந்த தொழிலை செய்வதற்கான அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்லதொரு ஆண்டாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு சொந்த தொழில் இருக்கவங்க புதிய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த குரு பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 6ஆம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்போ கடன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சுப கடன்கள், அதாவது ஒரு ஸ்தாபனம் விரிவுபடுத்துவதற்கு கடன் கிடைக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. கடன்கள் மூலமாக ஆதாயம் அனுகூலம் பெறக்கூடிய தன்மை. அப்போ ஒரு கடனை வாங்கி ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. அதாவது நாங்கள் நினைத்தவாறு ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், நான் இந்த வண்டி தான் வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் நிச்சயமாக இதுவரைக்கும் ஒரு 2 வீலரில் பிரயாணம் செஞ்சிருந்தவங்க எல்லாமே 4 வீலர் கன்வெர்ட் பண்ணக்கூடிய யோகத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைகிறது. அதே சமயத்தில் அந்த குருவினுடைய பார்வையும் அந்த 8ஆம் இடத்தின் மீது பதிகிறது இந்த மே மாதத்திலிருந்து. அப்போ 8ஆம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால ஒரு வழக்கு சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள் எந்த விதமான ஒரு வழக்காக இருந்தாலும் அந்த வழக்கில் இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு மிகுதியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்த்து அந்த இடத்தை புனிதப்படுத்துகின்ற காரணத்தால யாராவது ஒரு பணம் வெளியில லாக்காகி இருந்தது, ஏதாவது ஒரு பணம் சார்ந்த விஷயத்தில் சிக்கலாக இருந்தது, கொடுத்த பணம் திரும்பி வரல, இந்த மாதிரி இருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஏப்ரல் முடிந்து மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பணங்கள் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதாவது ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரியான விஷயத்தில் இருப்பவர்களுக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகம், அதாவது வெளிநாட்டில் இதுவரைக்கும் நான் சொந்த ஊரில் நான் உழைத்தாச்சு, வெளிநாட்டில் போய் நல்ல வேலை வாங்கணும், அங்கே ஒரு நல்ல பெயரையும் புகழையும் பெறணும், அங்கே போய் நான் உழைக்கணும், சம்பாதிக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்ற மேசராசி என்பவர்களுக்கு நீங்கள் இந்த மே மாதத்திலிருந்து வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஸோ அப்போ இந்த வருடத்தில் பார்க்கும் பொழுது முதல் 4 வருடங்கள் அதாவது 4 மாதங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அடுத்த பிற்பகுதியில் 4 மாதத்துக்கு அப்புறம் தொழிலில் மேன்மை தரக்கூடிய அமைப்பு, வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு, புதிதாக ஒரு தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் சிறப்பாக இருக்கிறது. இந்த ராகு கேதுக்கள், அந்த ராகு வந்து கடந்த, அதாவது ராகுனாலே இதுவரை இந்த 3 வருடங்களாக உங்களுக்கு ராசியிலையும் 2ஆம் இடத்தில் இருந்து கொண்டு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுத்து கொண்டிருந்தது. கணவன் மனைவி பிரச்சனை, ஒரு சிலருக்கு சரியான குடும்பம் அமையல, கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல, இப்படி பிரச்சனை இருந்து வந்த அத்தனை பேர்களுக்கும் இப்போ குடும்பம் நன்றாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமையாக இருக்கக்கூடிய தன்மை, 2 பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கக்கூடிய தன்மைகள், மனைவினால உங்களுக்கு நல்ல பல அனுகூலங்கள், குழந்தையினுடைய படிப்பு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுகிறீர்களோ அந்த ஆசையை நிறைவேறக்கூடிய தன்மை. ராகு வெளிநாட்டில், அதாவது ராகு 12ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளிநாட்டு வாணிபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூல வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பு. சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த இயந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்கள், அழுக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை தரும். ஏற்கனவே இந்த மாதிரி, அதாவது இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் கட்டுமானம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல லாபத்தையும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு. ஸோ ஆக மொத்தம் இந்த 2024ஆம் வருடம் பார்த்தீங்கன்னா இந்த மேசராசி என்பவர்களுக்கு சாதனை புரியக்கூடிய, மேன்மை தரக்கூடிய, அரசாங்க ரீதியில் அனுகூலத்தை பெறக்கூடிய, அரசு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு அடுத்த பதவி ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும், அரசியல்வாதிகளுக்கு மேன்மை தரக்கூடிய ஒரு நல்லதொரு ஆண்டாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது இந்த மேசராசி அன்பர்களுக்கு.